அமல உற்பவ அன்னையின் அன்பு மகனே, மகளே, வருகின்ற டிசம்பர் எட்டு அன்று நம் அன்னையின் அமல உற்பவ பெருவிழாவை நாம் கொண்டாடவிருக்கிறோம். இவ்விழாவிற்கு நம்மை தயாரிக்கும் விதமாக இன்று தொடங்கி ஒன்பது நாட்கள் அமல உற்பவ அன்னைக்கு நவநாள் ஜெபிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். நாள் ஒன்று. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பு தந்தையே இறைவா, தூய கன்னிமரியாளின் அமல உற்பவத்தின் வழியாக உம்முடைய திருமகனுக்கு தகுந்த வாழிடத்தை தயாரித்தீரே. உம்முடைய திருமகனின் மரணத்தை முன்னரே அறிந்திருந்ததினால் கன்னிமரியாளை எல்லா விதமான கறைகளில் இருந்தும் பாதுகாத்தீரே. அவருடைய பரிந்துரையினால் நாங்களும் தூய்மையடைய அருள் புரியுமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். உம்மோடு என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரிகின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். மாட்சிமை பொருந்திய விண்ணக அரசியே, உம்முடைய திருமகனின் தகுதி பெற்ற பிறப்பினால் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட உம்முடைய அமல உற்பவத்தின் மீது உறுதியான நம்பிக்கையை நாங்கள் அறிக்கையிடுகின்றோம். உம்முடைய அமல உற்பவத்தில் உம்மோடு இணைந்து நாங்கள் பெரு மகிழ்ச்சி அடைகின்றோம். உம்முடைய அமல உற்பவத்திற்காக என்றும் அரசாளும் மூவொரு கடவுளான தந்தை, மகன், தூய ஆவியாருக்கு எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறோம். ஓ மனு உருவான வார்த்தையின் தாயே, இந்த நவநாளில் நாங்கள் கேட்கும் இந்த வரத்தை புறக்கணியாமல் கேட்டு தந்தருளும். உங்கள் மன்றாட்டை அன்னையிடம் ஒப்படையுங்கள். பாவமில்லாமல் உற்பவித்த ஓ மரியே, உம்மிடம் தஞ்சமடைந்துள்ள எங்களுக்காக மன்றாடும். ஓ இறைவனின் தூய கன்னித்தாயே, அமல உற்பவ மரியே, எங்கள் மீட்பரின் தாயே, எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் உமக்கு நெருக்கமாய் எங்களை வைத்திடும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். மரியே வாழ்க.